சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். rahu ketu பெயர்ச்சியில் 2025ஆம் ஆண்டிற்கான அமைப்பில் mithuna rasi அன்பர்களுக்கு இந்த rahu ketu பெயர்ச்சி எப்படி இருக்கும்? mithuna ராசிக்கு வந்து அவங்க ராசியில் வந்து குருவும் உட்கார போகிறாரு, ஜென்மத்தில் குருவும் வர போகிறாரு. மூணாவது இடத்துல வந்து கேது பகவான் வந்து உட்காந்துடுறாங்க, பாகிஸ்தானத்தில் ராகு பகவான் உட்காந்துடுறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க உட்கார்ந்தாலும் உங்களுக்கு வந்து பாகிஸ்தானத்தில் உட்கார்ந்தாலும் ஒரு சில நல்ல விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். திருமண விஷயத்தில் தாமதம் ஆனவங்களுக்கு சீக்கிரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும். குழந்தை தாமதமானவங்களுக்கும் குழந்தை பாக்கிய அமைப்பு நல்லாயிருக்கும். உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது நல்லது தான். ஆனால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடியெடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அமைப்பு மட்டும் கொஞ்சம் தடையாகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பித்து அதை செஞ்சிட்டிங்கன்னா அதை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் எந்த ஒரு முயற்சியுமே எடுத்த உடனே துவண்டு போயிடாமல் அதை வந்து கொஞ்சம் அடுத்தடுத்து திரும்பவும் தொடர்ச்சியான ஒரு முயற்சி பண்ணி அந்த விஷயத்தை வந்து நடத்திக்கிறது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி சொத்துக்களில் ஏதாவது கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தந்தை வழி சொத்துக்களில் ஏற்கனவே கேஸ் தொந்தரவு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை திரும்ப அதை பேசி மறுபடியும் பெருசாக்கிக்க வேணாம். புதுசாக ஏதாவது எழுதி வச்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் இந்த வருஷம் செய்யக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் போராடி செய்யற மாதிரியான ஒரு அமைப்பு வரும். அதனால் அதையும் நீங்கள் உங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. mithuna rasi அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஃபேவரான டைமிங் தான் இந்த குரு பெயர்ச்சியும் rahu ketu பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியுமே. ஏன்னா சனியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் உட்கார்ந்துருப்பார். அவரும் தொழில் விஷயத்தில் நல்லா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, தொழில்காரரே தொழிலில் உட்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்குது. இதை பயன்படுத்தி mithuna rasi அன்பர்கள் நல்ல முன்னேற்றமாக வரணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.